பல்கலைக்கழகத்தில் திறந்து வைக்கிறத என்னுடைய வாழ்நாள் பெருமையாக நான் கருதி கொண்டிருக்கிறேன். பகுத்தறிவு கொட்டொலி உலகம் முழுக்க பரவி வருகிறது என்பதன் அடையாளம் தான் இந்த படத்திறப்பு நிகழ்ச்சி என்பதன் அடையாளமா அவருடைய படத்தை திறக்க திட்டமிட்டிருக்கீங்க. ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகம் அறிவோட அடையாளம் மட்டுமல்ல, உரிமையின் அடையாளம், அது மனித உரிமையினுடைய அடையாளம், உலக அடையாளம். அப்படிப்பட்ட இங்கு பெரியாருடைய படம் திறக்கப்படுவது என்பது உள்ளபடியே பெருமைக்குரிய ஒன்றாகும். பெரியார் உருவாக்கின சுயமரியாதை இயக்கத்தை உலகமயமாக்கும் நோக்கத்தோடு இந்த கருத்தரங்கை ஏற்பாடு செய்துள்ள பேராசிரியர்கள் பைசல் தேவ்ஜி, ஜேம்ஸ் மல்லின்சன் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய நன்றி. சுயமரியாதை அவருக்கு சோறு பரிமாறி இருக்கிறார். இதை சொல்றது எனக்கு பெருமையா இருக்கு. ஒரு இனத்துக்கே சுயமரியாதை உணர்வை ஊட்டி தலைநிமிர வச்ச தந்தை பெரியாரை இன்னைக்கு உலகமும் கொண்டாடி வருவதுதான் தமிழ்நாட்டுக்கும் திராவிட இயக்கத்துக்கும் கிடைச்சிருக்கக்கூடிய மிகப்பெரிய பெருமை. இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய செயின்ட் அந்தோணி கல்லூரியும் பெல்லியல் கல்லூரியும் இணைஞ்சு சுயமரியாதை உலகத்துல எந்த அகராதியை கொண்டு வந்து காட்டினாலும் இதை விட சிறந்த சொல்ல காட்ட முடியாதுன்னு சொன்னார் தந்தை பெரியார். ஒரு மனிதனுக்கு சுயமரியாதை எண்ணத்தை ஊட்டிட்டா அவன் வெற்றி பெற்றுடுவான்னு சொன்னார். பெரியாரின் வெண்விடுதலை சிந்தனைகளை ஆய்வு செஞ்ச பேராசிரியர் எஸ் ஆனந்தி அவர்களும் இன்னைக்கு இங்கே வந்திருக்கிறாங்க. இந்த விழாவுக்கு மகுடம் சேர்க்கிற மாதிரி தமிழ்நாட்டின் மிக சிறந்த ஆய்வாளர்களான